சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகும் வெண்ணுரு ஆனாய் போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி, திருமூலர் போற்றி. ஆறாம் தந்திரம் தலைப்பு பக்குவன் தானே?
ஆமாங்க.
ஆ மந்திரம் மந்திரம் வந்து என்னது, எப்படி தொடங்குது? மந்திரம் எப்படி தொடங்குது?
சோதி.
சோதின்னு தொடங்கு. சோதின்னு தொடங்குற மந்திரமாக எழுதுங்க. பொருள் எழுதுங்க. விருச்சிகமும் விருச்சிகம் கற்கடம் என்னும் இரண்டு ஓரைகளை உடைய
கேட்டு சாவி கொடுங்க.
விருச்சிகம் கற்கடம் என்னும் இரண்டு ஓரைகளை உடைய சுவாதி விசாகம் என்னும் இரு நட்சத்திரங்கள் பொருந்திய நாளே குருமொழியை உணர்த்துவதற்கு உரிய நாள். விருச்சிகம் கற்கடம் என்னும் இரண்டு ஓரை இருக்கணும், சுவாதி அல்லது விசாகம் என்னும் இரண்டு நட்சத்திரம். இதுதான் குருமொழியை உணர்த்துவதற்குரிய நாள்னு சொல்லியிருக்காங்க. மரபை எண்ணுபவர்கள் அங்கனம் உணர்ந்து காலங்காலமாக பின்பற்றப்படுகிறது. இறைவனும் அதற்குரிய காரணத்தை சொல்லவில்லை. ஏன் விருச்சிகம் கற்கட ஓரை, ஏன் சுவாதி விசாக நட்சத்திரங்கிறதை இறைவனும் சொல்லலையா? குறிப்புரை குறிப்புரை அவசியம் இருந்தால் எந்த ஓரையிலும் எந்த நட்சத்திரத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். தேள் நண்டு தொடர்ந்த தேள் நண்டு தொடர்ந்த சோதி விசாகம் ஓதிய இரு நாளே உணர்த்துவது என கூட்டுக. ஓரை விருச்சிகமும், விருச்சிகம் தானே தேளு, ஆ
ஆமாங்க ஐயா. கடகம் நண்டு.
கடகங்கிறது நண்டு. ஓரை வந்து விருச்சிகம், அந்த தேளு நண்டு. அதனால் அதற்குரிய அவற்றிற்கு ஏற்ற மாதம் தாமே அமையும். அதற்குரிய மாதம் தானாக வரும். அதை கூற வேண்டியதில்லை, என்ன மாதம்னு கேட்க வேண்டியதில்லைங்கிறாரு. நீர்மை என்ற சொல்லுக்கு ஆசிரியர் ஆணை வழி நிற்பது.
ஆதி என்றால் இறைவன். பக்குவிகளுக்கு காலத்தையும் சரியாக பார்க்க வேண்டும். பக்குவிகள் காலத்தையும் என்ன செய்யணும்? பார்க்க வேண்டும். பக்குவித்து காலத்தையும் சரியாக பார்க்க வேண்டும். மந்திரம் படித்து பாருங்க. சோதி விசாகம் தொடர்ந்திரு தேள் நண்டு, கரெக்டு தானா? அவர் அழகாக தமிழில் தேள் நண்டு அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்க. அப்போவே நண்டு ஓதிய நாளே உணர்வது தான் என்று நீதியுள் நீர்மை நினைந்தவர்க்கு அல்லது ஆதியும் ஏதும் அரியகில்லானே. கா நீதியெல்லாம் காலங்காலமாக இதை ஒரு மரபாக சொல்லிட்டு வர்றாங்க. சிவபெருமானும் அரியகில்லானேன்னா அவருக்கு இது தெரியாது என்று பொருள் அல்ல. சிவனும் இது பற்றி எதுவும் என்ன செய்யலை, சொல்லலை. எனவே ஏன் இந்த ஓரையை சொன்னார்கள், ஏன் இந்த நட்சத்திரத்தை சொன்னார்கள் என்று யாரும் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு அர்த்தம். இந்த நாட்களை பயன்படுத்திக்கிடுங்கன்னு அர்த்தம். ஆமாம். அடுத்து இதில் பஞ்சாக்கர தீபம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அது இதில் இருக்கிற செய்தி அதுதான். உபதேசம் பெறுவதற்குரிய திதி வார நட்சத்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேளும் நண்டும் எதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, லக்னம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் உபதேசங்களுக்குரிய நாட்கள். இதன் காரணத்தையும் காலத்தையும் கேட்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த நாள் ஏன் உபதேசத்துக்கு சொ சொன்னாங்க, இந்த நாளில் தான் உபதேசம் கேட்கணும், என்னையிலேருந்து இப்படி சொல்ல ஆரம்பித்தாங்க, இதுக்கு காரணம் என்ன, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் இதில் நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னே கொடுத்துருக்காங்க. எழுதுங்க. சரியை முதலிய பணிகள் நிரம்பி வர அதனால் முத்து போலும் தூய நிலை மனதில் வருவாகும். இறைவன் மனதை தனக்கு இடமாக கொள்வார். முத்து என்றது சுத்தத்துக்காக வந்தது, மனதின் சுத்தத்துக்காக, வெண்மைக்காக வந்தது. அதன் பிறகு வினை, வினையினால் வருகின்ற வெற்றிகள், இந்த வீணர் செயல்களெல்லாம் நீங்கி போகும். சிவப்பணியில் நிற்கின்ற அவன் வீர கழலணிந்த திருவடியை நேரே காண்பான், அருள்மயமாய் நிற்பான்.
குறிப்புரை: தொழில் சிவப்பணி, மணி என்பதற்கு முத்து என்று பொருள். வெண்மையையும் சுத்தத்தையும் குறித்தது. மனம் சுத்தம் அடையும் போது பணி நிறைவடைகிறது. பணி செய்கிறதே மனம் சுத்தம் அடைகிறதுக்கு தான். சரியை முதலிய பணிகளால் பக்குவம் முதிரும். பக்குவம் முதிர்ந்தால் திருவடி பேறு கிடைக்கும். பக்குவ முதிர்ச்சி வேண்டுமானால் இறைவன் பணியை செய்க. இந்த மந்திரம் பக்குவம் வருகின்ற வழியை சொல்கிறது. மந்திரத்தை படிங்க. தொழிலாரமா மணி தூய்தான சிந்தை. தொழிலுங்கிறது இறைப்பணி, மணிங்கிறது மனசை குறிக்கின்ற முத்து போன்ற மனசுன்னு அர்த்தம். சிந்தை எழிலான் இறைவன் இடங்கொண்ட போது, இறைவன் என்ன செய்கிறார்? இடங்கொள்கிறார். அதாவது இறைவனுக்கு பணி செய்யும்போது மனசு சுத்தமாகி இறைவன் எங்கே வந்துடுறாரு? மனசுக்கு வந்துடுறார். இறைவனுக்கு வேலை செஞ்சாத போதும். அன்பர் பணி செய்ய என்னை விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்த இதுவும் பராபரமே.
ஆளாக்கி விட்டு
தாயுமானவர் பாருங்க எவ்வளோ அழகாக சொல்கிறார். சைவத்தில் பணி தான். பணினா இப்போ நேற்று நம்ம சொன்னோம், அந்த செய்யல்லது செத்துமடிங்கிறது சைவத்தில் லா. நமக்கு அது கிடையாது, நம்மளால் முடியாதுல்ல. திருநாவுக்கரசர் செய்த மாதிரி நம்மளால் செய்ய முடியும். பழனி யாத்திரை போகிறாங்க, கால் வலிச்சுதுன்னா உடனே பஸ் ஏறி விடுறாங்க, கால் வலிச்சுன்னா வேனில் ஏறி உட்காந்துக்கிடுறாங்க. நமக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சால் போதும். அதுக்காக நம்ம உடனே பயந்து எல்லாரும் பிள்ளைக்கறி வைக்கவும் எல்லாரும் கண்ணன் ஒண்டவும் ஆரம்பித்தா அது நடக்கிறது கிடையாது. என்ன சொல்கிறீங்க? இயலாத ஒன்றை செய்ய முடியாது. ஆனால் சைவம் அந்த அடிப்படை விதியில் வலுவாக என்ன செய்கிறது? இருக்கிறது. சமயப்பணியின் பொருட்டு நீ எதற்கும் தயாராக என்ன செய்யணும்? இருக்கணும், இருக்க வேண்டும். நான் அந்த க அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஈரோட்டில். அஞ்சு மணி நேரம் வகுப்பு, ஒன்று ஒன்றுமே முடியலை. நான் ஒரு டம்ளரு, ஒரு ஃப்ளாஸ்க் நிறைய சுடுதண்ணி, ஒரு ஃப்ளாஸ்க் நிறையா பங்கஜ கஸ்தூரி மருந்து, ஒரு ஃப்ளாஸ்க் நிறையா இந்த இந்த மாதிரி ஒரு இது போடுவாங்கல்ல காப்பி, குழந்தை மேல் காப்பி எல்லாம் கொண்டு போயிருக்கிறேன். அதையும் மீறி வருது. பிறகு வெங்கடாசலை அவர் வீட்டுக்கு அவர் துணைவியாருக்கு ஃபோன் பண்ணி அங்கேருந்து கருப்பட்டி சுக்கு போட்ட காப்பி சாயங்காலம் அஞ்சு மணி நேரம் ஓட்டுறதுக்குள்ளே அது வந்து நம்ம அதை ஏற்றுட்டோன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? நீங்கள் அவங்க என்ன செய்வாங்க, எண்பது பேருக்கு சாப்பாடு சொல்லியாச்சு, வந்தாச்சு, அரேஞ்ச் பண்ணியாச்சு.
வேறு வழி
ஞாயிற்றுக்கிழமை வேறு இல்லை, என்ன நாள்னாலும் வகுப்புனா பிரச்சனையே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை தான் வகுப்புன்று சாத்தியமாகுது. இப்போ நம்ம மாத்திரம் அது வேறு விஷயம். பொள்ளாச்சியில் ஒரு தடவை நான் வந்து ஒரு மார்கழி மாதத்துக்கு வேலை வாங்கியிருந்தேன் அஞ்சு நாள். அவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக தேதி வாங்கி பத்திரிக்கைலாம் அடிச்சிருவாங்க. பத்திரிக்கை அடித்த பிறகு பைல்ஸ் ஆப்ரேஷன் எனக்கு டாக்டர் அவசரமாக பண்ணணுன்ட்டார்.
ஆ
அவ அப்போ டாக்டர் உட்காரக்கூடாதுன்ட்டார். பள்ளிக்கூடத்துக்கே நின்றுக்கிட்டே தான் போயிட்டுருக்கிறேன். பள்ளிக்கூடத்துலேயும் உட்காரக்கூடாதுன்ட்டாங்க. பெஞ்சு போட்டு சைடில் படுத்துக்கிடுவேன், லீடர்ஸ் யாராவது பார்த்துக்கிடுவானுங்க. ரொம்ப நாள் லீவும் போட முடியல. கோயிலில் வந்து நீங்கள் முடியலைன்னா சொல்லுங்கள், நாங்கள் எதாவது ஏற்பாடு பண்ணுறோம், ஒன்றும் தொந்தரவுலாம் பண்ணல நாங்கள். அப்படி கிடையாது, நான் வேலையை ஏற்றுட்டேன், உயிரை கொடுத்தனாலும் செய்கிறேன். நானும் லட்சுமி பஸ் ஏறி பொள்ளாச்சி போகும்போது என்ன யாருக்கும் தெரியாதுல்ல, நின்றுட்டு இருந்தால் இல்லை சரி இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு தான் இருந்தேன். குமரலிங்கம் போகும்போது எல்லோரும் வந்து என்ன ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா இருப்பாங்க, ஐயா உட்காருங்க உட்காருங்கன்னா அப்புறம் அந்த கதையை முதல்ல இருந்து சொல்லணும். வடிவேல் மாதிரி நிற்காதீங்க, வண்டியே சும்மா கிடக்கும்போது நிற்கிறது தான் அவனுக்கு வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டானு.
ஆ
ஆமாம், அதுக்கப்புறம் நம்ம கதை சொல்ல வேண்டியது வந்துட்டு, இந்த மாதிரி எனக்கு பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணாங்களா, டாக்டர் இப்படி சொன்னாங்களா, இப்படியே பதினஞ்சு நாளாக ஓட்டணும்.
ஏன் உட்கார மாட்டேங்குது?
நானும் லட்சுமி பஸ் ஏறி போய் பொள்ளாச்சி மாரியம்மன் கோயில் வளாகத்துக்குள்ளேயே காளியம்மன் கோயில்னு இந்த பள்ளத்தில் இருக்குது, அதில் போய் படுத்துக்கிடுவேன்.
ஆமாங்க, அது முன்னாடி
ஆமாம், ஆறரை மணிக்கு போய் படுத்துக்கிடுவேன். ஏழை காலுக்கு கூப்பிடுவாங்க. அங்கே முதல்ல ஃபோன் பண்ணி என்ஜிஎம் காலேஜிலேருந்து போடியம் ஸ்டாண்டு நீங்கள் வந்திருந்தீங்கல்ல, கொண்டு வர சொல்லி வச்சுருந்தோம். முதல்ல பேசி வச்சுருந்தோம். அஞ்சு நாள் நின்று பேசி கொடுத்துட்டு தான் வந்தேன். ம் ஆக்சுவலாக எனக்கு முடியலை, நிற்கவும் முடியலை, பாடம் எடுக்கவும் முடியல. ஆனால் அஞ்சு நாள் வேலை செஞ்சு கொடுத்து தான் வந்தேன். இது அவங்கவுங்க லெவலுக்கு. நம்ம நாம் வந்து திருநாவுக்கரசர் ஆக முடியாது, நம்ம கண்ணப்ப நாயனார் ஆக முடியாது, நம்ம சிறுத்தொண்ட நாயனார் ஆக முடியாது. அவங்கவுங்க லெவலில் ஒவ்வொருத்தரும் நிற்கலாம்.
மேலே போய்
அவ்வளோ நம்மளால் எவ்வளோ முடியுதோ அதில் நிற்கலாம், அவ்வளோதான். அதில் என்ன சொல்கிறாரு, அதுதான் பணி. அந்த பணியை நாம் செய்ய செய்ய நம்முடைய மனசு என்ன செய்கிறது, சுத்தமாகிறது. முப்பத்தி ரெண்டு அறங்களில் வீடு கட்டி கொடுக்குறதும் இருக்குது, சுண்ணாம்பு கொடுக்குறதும் இருக்குது.
ஆமாம்
ஒரு ரூபாய்க்கு வெத்தலை கடையில் சுண்ணாம்பு வாங்கிட்டு வெத்தலை போடுறவங்ககிட்டலாம் போய் இப்படி எடுத்து இப்படி தொட்டு தொட்டு வச்சா பத்து பேருக்கு வைக்கலாம். பத்து பேருக்கு என்ன வச்சா புண்ணியம் கிடைக்கும்? சுண்ணாம்பு கொடுத்த புண்ணியம் கிடைக்கும். அதனால் அது ரெண்டுமே இதுதான், புண்ணியமாகத்தான் பார்க்கப்படும்.
அறம்.
அது சைவத்தில் பெரிய பணி சின்ன பணியெல்லாம் எதுவும் என்ன செய்வதில்லை, பார்க்கப்படுவதில்லை. அதைத்தான் சொல்கிறாரு, எழிலார் இறைவன் இடங்கொண்ட போதே விழலார் விரலாம் வினையது போக. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். விழலார் விரலாம் வினையதுன்னு என்ன அர்த்தம்னா, அதாவது வீணர்கள் நம்ம வினை செய்கிறதுல வந்து ஒரு பெரிய மனித இயல்பு என்னென்னா, எதையாவது சாதிச்சுக்கிட்டே இருக்கணும், அதான் மனித இயல்பு.
எதையாவது ஒன்று சாதித்து கொண்டே இருக்கணும், எதையோ ஒன்று செய்து கொண்டு இருக்கணும். நீங்கள் ஞானம் வரும்போது அதெல்லாம் எதெல்லாம் அர்த்தமற்றதாக போயிடும். எல்லாமே என்னதாக போயிடும், எல்லாமே அர்த்தமற்றதாக போயிடும். அதைத்தான் அவர் இப்படி சொல்கிறார், விழலார் விரலாம் வினையது போக. வள்ளலாரே பல ஆண்டுகள் சிவாலயங்களுக்கெல்லாம் போய் போய் பாடிட்டு அவர் வாயாலே நான் பாடினதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சுங்கிறார். வள்ளலாரே அவருடைய உரைநடை பாகத்தில் நானே சாட்சியாக இருக்கிறேன், இந்த ஆறாம் திருமுறை தான் நான் உங்ககிட்ட பேச வந்த செய்தி, அதற்கு முன்பு நான் அறியாமையில் முதல் ஐந்து திருமுறைகளை பாடவில்லையான்னு அவரே கேட்குறார். யார்?
வள்ளலார்
வள்ளலாரே கேட்குறாரு. நான் இப்படி கோயில் கோயிலாக அலைந்த நேரத்திற்கு ஜீவகாருண்யத்தை இன்னும் அதிகமாக என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரே எழுதுகிறார்.
பண்ணிருக்கோம்.
அந்த பிரமாணத்தை வச்சு தான் சன்மார்க்கிகள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
ஜீவகாரணம்
ஆமாம், ஆறாம் திருமுறைக்கு ஜீவகாருண்யத்துக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறாங்க. நீங்கள் அதுக்கு முந்தின திருமுறைகளில் போனீங்கன்னா நாயன்மார் மொழி கோயில் கோயிலாக போகிறாரு, கோயில் கோயிலாக பாடுறாரு. அப்போது எல்லாமே வந்து விழலார் விரலாம் வினை, வீணான வெற்றி பாடாம் வினைகள், எல்லா வினைகளும் சாதனைகளும் முடிவுக்கு வந்துடும். ஒரு காலத்தில் ஹீரோவாக இருந்த நடிகர்கள் அன்றைக்கி இருந்துக்கிட்டா இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? பெரிய பெரிய ஹீரோக்களே எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. என்ன சொல்கிறீங்க? எல்லா வினைகளும் ஒரு முடிவுக்கு வந்துடும். அதனால தான் விழல் விழலாருன்ட்டார். களலார் திருவடி கண்டருளலாமே, இறைவனுடைய திருவடியில் சேர்ந்து அதை அனுபவிக்க பாருங்கப்பாங்கிறார்.
வேஸ்ட்டுன்ட்டு விழலார் விளைத்து வீண் பயனற்றது.
ஆமாம் ஆமாம், விழலுக்கு இறைத்தது போல் பயனற்றதாக போயிடும். ஆ, பயனற்றதாக போயிடும், பயனற்றதாக போயிடும். நாங்கள் எங்கள் எங்கள் அண்ணனெல்லாம் கொஞ்சம் கிராமம், எங்கள் ஊர்லெல்லாம் நிறைய சேவை செய்ய போகிறேன் அதை போகிறேன்ட்டு போவார். எங்கள் அப்பா எங்கள் அப்பா ரொம்ப சேவை செய்வார். இந்த மருத்துவம் சார்ந்த சேவை பண்ணுவார். யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா இவரே நாகர்கோயில் கூப்பிட்டு போய் சித்த சித்தா ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூப்பிட்டு வந்துடுவார். பெரும்பாலும் எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு தான் வருவாங்க. இந்த காட்டுக்கடை ஆசான்னு எம்ஜிஆருக்கு சிலம்பம் சொல்லி கொடுத்தவர் நாகர்கோயில்காரர். காட்டுக்கடை ஆசான் எம்ஜிஆருக்கு சிலம்பம் சொல்லி கொடுத்தவர். சாண்டோஸ் என்னப்பா தேவர், எம்ஜிஆர், காட்டுக்கடை ஆசான் மூணு பேரும் சேர்ந்து தான் சிலம்பம் பண்ணுவாங்களாம். அந்த காட்டுக்கடை ஆசான் எந்த வகையில் ஃபேமஸ்னால், விவி கிரீன் இருந்தார்ல நம்முடைய ஜனாதிபதியாக, அவருக்கு வந்து நீக்க முடியாத ஒரு நோயை நீக்கினவர் இவர்.
ஆமாங்க, ஜனாதிபதி.
இந்தியா முழுவதும் டாக்டர் சரி பண்ண முடியாமல் இவர் நாகர்கோயிலில் வந்து சரி பண்ணிட்டு போனதில் ஃபேமஸ் ஆகிட்டார். சித்த மருத்துவர். நான் ஒரு நூறு தடவையாவது பார்த்துருப்பேன். எங்கள் அம்மாவுக்கு ஒரு தடவை கை ஒடிச்சிட்டு நாகர்கோயிலுக்கு எங்கே போக, நம்ம அடுத்தவங்கன்னா சின்சியராக பண்ணலாம், வீட்டில் நம்ம ஒய்ஃபு தானே.
சரிங்க.
எங்கள் அப்பா அங்கனே ஒரு சித்த வைத்தியரை வச்சு கட்டி விட்டார். அவன் தப்பாக கட்டிட்டான். கை வந்து செட் ஆகலை, சரியாக செட் ஆகலை, சரியாக வளையெல்லாம் மாட்டேன்ட்டு. அதுக்கு பிறகு இவர் கூப்பிட்டு போய் நானும் கூட போனேன். எங்கள் அப்பா நான் நானே அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறேன். சில தைலம் தருவார். கிராமத்தில் இந்த முள்ளெல்லாம் நிறைய குத்தும் பார்த்தீங்களா, ஒரு அந்த தைலம் தருவார்.
ஆமாங்க.
அதை நைட்டில் போட்டோம்னா காலையில் முள் வெளியே வந்துடும். இப்படி வகை வகையான தைலம்லாம் கொடுப்பார்.
ஆ
இன்னொரு தைலம் தருவார், வெட்டுக்காயம், வீக்கம், புண்ணு கிண்ணு எல்லாம் அந்த ஒரே தைலத்தில் கிளியர் ஆயிரும். எங்கள் வீட்டில் இப்போ இருக்குது.
அது
இங்கே இருக்கிறது இன்னொரு சித்த வைத்தியர், காட்டுக்கடை ஆசான் இறந்துட்டார். அவர் மகன் சென்னையில் எம்பிபிஎஸ் டாக்டராக இருக்கிறார். அவர் மகன் பேரனெல்லாம் ரெண்டையும் சேர்த்து பண்ணுறாங்க, சித்தாவும் அலோபதியும் சேர்த்து பண்ணுறாங்க. அப்போது அந்த எங்கள் அம்மாவுக்கு கூப்பிட்டு போய் காட்டிகிட்டு இருக்கிறாரு. அப்படியா அப்படியா அப்படின்னாரு. இப்படி தடவிக்கிட்டே இருந்தார். டக்குன்னு உடச்சி விட்டார் கையை. உடச்சிட்டு கட்டினா நார்மல் ஆயிடுச்சு.
ம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படித்தான் பண்ணுவாங்க. செட் ஆகலைன்னா உடைச்சிருவாங்களா?
இப்படின்னாரு, பேசிகிட்டே இருந்தார். அப்படிங்களா கட்டினீங்களா அப்படி இப்படின்னாரு. டக்குன்னு டமுக்குன்னு உடச்சி விட்டார். உடச்சிட்டு திரும்ப கட்டினாங்க. பதினஞ்சு நாளில் சரியாயிடுச்சு. பெரிய வைத்தியர்கள். என்ன சிறப்புன்னா அவங்ககிட்ட நோய் பற்றி பேசவே கூடாது. அவர் உனக்கு நம்ம போயிருந்தால் போதும், அவர் சொல்லுவார் உனக்கு இந்த பக்கத்தில் வலிக்கு, ஆமாம் அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லணும். எனக்கு வடக்க வலிக்கு தெற்கு வலிக்கெல்லாம் சொல்லக்கூடாது. போய் உட்காந்தா போதும். இந்த இடத்துல வலிக்குதா, ஆமாம் சரி தைலம் வாங்கிட்டு போ அப்படிம்பார். ம் அவர் இந்த எல்லாம் இந்த இது நாடி, ஆமாம் நாடியிலே எல்லாம் கண்டுபிடிச்சிருவார். ஆமாம், மிகப்பெரிய ஆள், காட்டுக்கடை ஆசான்.
காட்டுக்கடையா?
அவன் அந்த இப்படி நிறைய இருக்குது உலகத்தில். என்ன சொல்கிறீங்க? ஆ நிறைய இருக்குது. எதுக்கு இப்போ திருவாசகம் பதியலாமா? திருமந்திர நிறைவு திருவாசகத்துக்கு போகலாம்.
நம்ம ஏரியாவில் எப்படிங்க போடி பாளையம் அது மாதிரி நம்ம ஏரியாவில்?
ஆ நம்ம ஏரியாவில் போடிபாளையம் ஃபேமஸ். அங்கே சில